வணக்கம் நேயர்களே. இப்போ இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஆஹ் ராசி, ராசி அதிபதிகள், லக்னம், லக்ன அதிபதி. இப்போ உங்களுக்கு லக்னம்னு சொல்றோம், லக்னாதிபதினு சொல்றோம். லக்னாதிபதி தான் யாரு? ஏன்னா எல்லாருக்கும் ராசி நட்சத்திரம் தெரியும், காமனா தெரியும், எல்லாருக்கும் ராசி நட்சத்திரம் தெரியும். ஆனா வந்து நிறைய பேருக்கு லக்னம் சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. சோ லக்னம் லக்னம் எப்படி பாக்குறது? லக்னாதிபதி அப்படிங்கிறவர் யாரு? லக்னாதிபதி எந்த வீட்டுல இருக்காருன்னு உங்களை கேட்டா நீங்க சொல்ல முடியும், உங்களால சொல்ல தெரியணும். ஸோ அதுக்காக இந்த ஒரு வீடியோ, இது ஒரு பேசிக் லேர்னிங் தான். ஆல்ரெடி இந்த வீடியோ பத்தி லக்னம் லக்னாதிபதி பற்றி தெரிஞ்சவங்க இந்த வீடியோ வந்து நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பேசிக் வீடியோ தான். ஸோ இப்போ இந்த ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா ரெண்டு கட்டம் இருக்கும். ஒண்ணு வந்து ராசி, ராசி கட்டம், ராசி சார்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இது வந்து ஒரு சாம்பிள் ஹாரோஸ்கோப்னு வச்சுங்களேன். இது வந்து ஒரு சாம்பிள் ஹாரோஸ்கோப்பு லெஃப்ட் சைட்ல. ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா உங்களோட புரிதலுக்காக எந்தெந்த ராசி எந்தெந்த கிரகத்தால ஆளப்படுகிறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து இங்க இருக்கு. ஸோ மேஷம் முதல் வீ இது பாத்தீங்கன்னாலே காலபுருஷனின் முதல் வீடு மேஷம், அப்புறம் இரண்டாம் வீடு ரிஷபம். இது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இந்த ராசிகள் மொத்தம் பன்னெண்டு ராசி. ஸோ மீனம் வரை இருக்கும். இப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு அதி ஒரு கிரகம் அதிபதியா இருக்கு. இது மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மேஷத்துக்கு வந்து சூரியன் சந்திரன் இவர்களை தவிர மற்ற கிரகங்களுக்கு வந்து இரண்டு வீடுகள் ஆதிபத்தியம் உண்டு. இப்ப செவ்வாய் பாத்தீங்கன்னா மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் ஆதிபத்தியம். ஸோ இந்த வீட்டுக்கு அதிபதி வந்து மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் செவ்வாய். சுக்கிரன் பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. புதன் பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கும் கன்னிக்கும் அதிபதி. கடகத்துக்கு சந்திரன் மட்டும், சிம்மத்துக்கு சூரியன் மட்டும். அதே மாதிரி குரு வந்து தனுசு மட்டும் மீன வீட்டில் ஆள்கிறார். மகரமும் கும்பமும் சனியால் ஆளப்படும், சனியா சனியின் வீடு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் சூரிய சந்திரர்களை தவிர மற்ற கிரகங்களுக்கு இரண்டு ஆதிபத்திய வீடுகள் உண்டு. இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ உங்க உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ உங்க ஜாதகம் நீங்க கையில வச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். சரி, உங்க ஜாதகத்தை நீங்க கையில எடுத்துக்கிட்டு இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் ஹாரோஸ்கோப் சொல்றேன். இந்த இந்த ஜாதகத்தை பாத்தீங்கன்னா லான் போட்டிருக்கு. எங்க லான் போட்டிருக்கோ அதுதான் லக்னம். உங்களுடைய லக்னம், உங்களோட பிறந்த ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அங்கே வந்து உங்களுக்கு லக்னம் லா, இங்கிலீஷ்ல வந்து அசண்டன்ட்னு சொல்லுவோம், ஏஎஸ்சி அப்படின்னு மார்க் பண்ணிருக்கோம். தமிழ்ல ஜாதகம் இருந்ததுன்னா லா அப்படின்னு போட்டிருக்கோம். இதுதான் உங்களுடைய லக்னம். இந்த இடத்துல லக்னம் இருக்கு. இது என்ன லக்னம்? துலாம். பாத்தீங்கன்னா இது நீங்க பிறந்தது துலா லக்னத்தில் பிறந்திருக்கிறீர்கள். இதுதான் உங்களோட முதல்ல உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம். சோ சரி, இப்போ உங்களுக்கு லக்னம் தெரிஞ்சிடுது, துலாம் லக்னம். உங்களோட லக்னாதிபதி எங்க இருக்கார் அப்படின்னு கேட்பாரு. லக்னாதிபதி எங்க இருக்கார்?
துலா லக்னத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் இந்த கட்டத்துல எங்க இருக்காரு பாருங்க. சுக்கிரன் இங்க இருக்கார். சுக்கிரன் எங்க இருக்காரு? மகர வீட்டுல இருக்காரு. சரிங்களா? சுக்கிரன் உங்க லக்னாதிபதியாகிய சுக்கிரன் மகர வீட்டில் இருக்கிறார். எத்தனாவது வீடு மகரம்? நீங்க உங்க லக்னம் தான் முதல் வீடு. லக்னம் தான் தலைன்னு சொல்லுவோம். தலையாய பாவம் வந்து லக்னம். லக்னம் எப்போதுமே முதல் வீடு. நீங்க என்ன லக்னமாவும் இருக்கலாம். இது வந்து துலா லக்னம் இந்த எக்ஸாம்பிள்ல. இந்த வேற எடுத்துக்காட்டு நீங்க கடக லக்னமா இருங்க. கடக லக்னமா இருந்தா இங்க வரும் உங்களுக்கு லாங்கிற லக்னம் இங்க வரும். ஸோ இதுல இருந்தா இதான் உங்களுக்கு முதல் வீடு, ரெண்டாவது வீடு அப்படி வரும். ஸோ இந்த எடுத்துக்காட்டுல நீங்க பார்க்கும்போது துலா லக்னம் இதுதான் லக்னம் என்பதுதான் முதல் வீடு. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸ். இங்க பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து இங்க இருக்கார். ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஸோ நான்காம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஸோ உங்க லக்னாதிபதியா நீங்க என்ன லக்னம்? துலா லக்னம். உங்க லக்னாதிபதி சுக்கிரன், உங்க லக்னத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். கரெக்டுங்களா? இங்க இங்க ரைட் சைட்ல சார்ட் பாத்துங்க, அதிபதி யாருன்னு தெரியலன்னா. ஸோ சுக்கிரன். ஸோ சுக்கிரன் எங்க இருக்கார்? இங்க நாலுல இருக்கார். ஸோ லக்னாதிபதி சுக்கிரன் நான்காம் வீட்டில் இருக்கிறார். ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கிளாக் வைஸ்ல தான் நம்ம எண்ணுவோம். ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு, மொத்தம் பன்னெண்டு வீடுகள். ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்க லக்னம். நீங்க என்ன லக்னமா இருக்கீங்களோ அதுதான் உங்களுடைய முதல் வீடு. உங்க லக்னாதிபதி எங்க இருக்காருன்னு பாருங்க. உங்க லக்னத்திலேருந்து எண்ணுங்கள் எத்தனாவது வீட்டில் லக்னாதிபதி இருக்கிறார். இதுதாங்க. இப்போ வந்து உங்களுக்கு ராசி நட்சத்திரம் தெரிஞ்ச மாதிரி உங்க லக்னமும் தெரியணும். லக்னாதிபதி எங்க இருக்கார், எந்த வீட்டுல இருக்கார். லக்னம் உங்களுக்கு இந்த எடுத்துக்காட்டுல பாத்தீங்கன்னா மகர வீட்டில் இருக்கிறார். மகரம் வீடு இந்த லக்னத்திலிருந்து நான்காவது வீடு. அதாவது உங்களுடைய லக்னாதிபதி நான்காவது வீட்டில் இருக்கிறார். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கான விடை சொல்றேன். ஓகேங்களா? ரொம்ப நன்றிங்க.